அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், கடுமையான சோதனைகள் ஏற்படும் போதெல்லாம் நாம் ஓத வேண்டிய ஒரு சிறப்பான திக்ரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ரை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு கஷ்டமான ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது இந்த ஒரு திக்ரை தான் ஓதி அல்லாஹ்விடத்தில் உதவி தேடி இருக்காங்க. இந்த திக்ரின் மூலமாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன ஆறுதலும் அடைஞ்சிருக்காங்க. கடுமையான சோதனைகளா, கவலைகளா, கஷ்டங்களா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி வந்த இந்த திக்ரை நீங்களும் ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு அல்லாஹ்வே தீர்வை கொடுப்பான். நம்மளுடைய கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு நீங்கிடும். அல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு சிறப்பான dikr என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். யா ஹய்யூ யா கய்யூம் பி ரஹ்மதிக அஸ்தகீஸ். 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 இதனுடைய பொருள், என்றும் உயிருள்ளவனே, என்றும் நிலைத்திருப்பவனே, யா அல்லாஹ், நாங்கள் உன்னிடமே உதவி தேடுகிறோம். கவலை, கஷ்டம், துன்பங்கள் ஏற்படும் போதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு திக்ரை தான் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடத்தில் உதவி தேடி மன ஆறுதலும் அடைஞ்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நாமும் நம் வாழ்க்கையில் இந்த ஒரு திக்ரை அதிகம் அதிகமாக ஓதக்கூடியவர்களாக இருப்போம். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்முடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சோதனைகளையும் அல்லாஹ்வே நீக்கிடுவான். அல்லாஹுடைய உதவி நமக்கும் கிடைக்கும். எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த ஒரு திக்கரை ஓதிவாங்க, அல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு ஓதிவாங்க. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவே நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள், சோதனைகள் அனைத்தையும் நீக்கி நாம் வளமாக வாழ்வதற்கு அல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கஷ்டமான சூழ்நிலையில் இந்த ஒரு துவாவை ஓதி மன ஆறுதல் அடைஞ்சாங்களோ, அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.